இப்போ அடுத்ததாக இந்த நிறுவனத்தினுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, அதுக்கு எப்படியெல்லாம் வருமானம் வருகிறது, அதை நம்ம எப்படி அசஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மணப்புரம் ஃபைனான்ஸ் லிமிடெட் என்ன வகையான வணிகத்தில் ஈடுபட்டிருக்காங்க? கடன் கொடுக்குறாங்கன்னு தெரியும். முக்கியமாக அவங்க தொடங்கினதே பார்த்தீங்கன்னா தங்க கடன்கள், தங்கத்தை வாங்கி அடமானம் வச்சுட்டு அதை வந்து கடனாக கொடுக்குறது, அந்த இதில் தான் அவங்க தொடங்கினாங்க. அதை தாண்டி அதற்கப்புறம் வந்துட்டு டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கிறதுக்காக சில செக்மெண்ட்ஸாக அவங்க உருவாக்கினாங்க. ஏன் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆசீர்வாதம் வாங்கினது கூட டைவர்சிஃபிகேஷன், கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சு, அதாவது மொத்தமாக எல்லாமே குவிஞ்சிருச்சுன்னா அந்த பிஸ்னஸ் வந்து சாஞ்சிருச்சுன்னு வைங்களேன், ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மொத்தமான வணிகம் மொத்த நிறுவனமே தூக்கிட்டு போயிடும். அப்படிங்கிறதுக்காக அவங்க டைவர்சிஃபிகேஷன் பல நிறுவனங்கள் செய்யக்கூடும். அதனால தான் லோன்ஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுக்குறது. எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் ஒரு குறிப்பிட்ட இதனால சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியராக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ என்னென்ன பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு மணப்புரம் ஃபைனான்ஸ் லிமிடெட் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இணைஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். அவங்க அவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, கோல்டு அண்ட் அதர் லோன்ஸ், இரண்டாவது மைக்ரோ ஃபைனான்ஸ். அதற்கான காரணம் எளிது, மைக்ரோ ஃபைனான்ஸுங்கிறது தனி சப்சிடரி ஆசீர்வாத் ஃபைனான்ஸ்லேருந்து வச்சிருக்கிறது. கோல்டு லோன் அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோல்டு லோன் கொடுக்குறாங்க, வெஹிக்கிள் அண்ட் எக்யூப்மெண்ட் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ லோன்ஸ் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி எம்எஸ்எம்இ லோன்ஸ்லேயே வந்துட்டு பர்சனல் லோன்ஸும் இருக்கிறது. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோனும் இருக்குது. இதை தாண்டி மைக்ரோ ஃபைனான்ஸ். இப்போ எந்த ஒரு பிஸ்னஸையுமே வந்துட்டு, அதாவது பேங்கிங் பிஸ்னஸில் என்பிஎஃப்சி பிஸ்னஸில் எப்படி பார்க்கணும்னா அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க. நமக்கு வந்து கடனானது கடன் திரும்ப கொடுக்க வேண்டியது, ஆனால் வங்கிகளுக்கு அது சொத்து. ஏன் சொத்து அப்படின்னா நமக்கு கொடுத்த கடன் தான் வந்துட்டு அவங்களுக்கு வட்டி ஈட்டி தரதுனால அது வந்து அசட். ஸோ அதனால தான் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி அவங்களுடைய லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் கொடுக்கக்கூடிய கடனை வந்துட்டு அவங்க லோன் அப்படின்னு சொல்லுவாங்க, வாங்கின கடனை பாரோயிங் அப்படிம்பாங்க. ஸோ லோன்ஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அட்வான்சஸ் இல்லாட்டி அசட்ஸ் என்று குறிக்கப்படும். அந்த அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் இந்த நிறுவனத்திற்கு ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதியிலையும் கோல்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து assets under management mix for Q two financial twenty twenty five, அதாவது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிந்த காலாண்டில் எப்படி வந்து அவங்களுடைய அந்த அசட்ஸ் மிக்ஸ் இருக்குது, கடன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே காட்டியிருக்கக்கூடியதான் வந்து குவார்ட்டர்லி, அதாவது ரெண்டாவது குவார்ட்டர் ஃபைனான்சியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதில் ஐம்பத்தி மூணு விழுக்காடு கோல்டு தான் இருக்கிறது. அதாவது இருநூற்றி, இது எல்லாமே வந்து மில்லியன்ஸில் இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து கோடி ரூபாய்களுக்கு உண்டான கடன் எதிர் கொடுத்துருக்காங்க, தங்கத்தை அடமானம் வச்சுக்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது ஐம்பத்தி மூணு விழுக்காடு. அடுத்ததாக எம்எஃப்ஐ என்று சொல்லக்கூடிய மைக்ரோ ஃபைனான்ஸ், அதாவது அந்த ஆசீர்வாதில் வர்றது இருபத்தி நாலு விழுக்காடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு விழுக்காடு வந்து ஆசீர்வாத் ஃபைனான்ஸில் கொடுத்துருக்காங்க. ஹவுசிங் ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கோடி கிட்ட, அது வெறும் நாலு பர்சன்டேஜ் தான். அதுக்கு அடுத்த பிக் சங்க் எது பெரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் பதினோரு பர்சன்டேஜ் வந்துட்டு வாடகை, அதாவது இதுக்காக கொடுத்துருக்காங்க, இந்த வண்டிகளுக்காக கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வங்கி கடன். ஸோ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வந்துட்டு வெஹிக்கிள் அண்ட் எக்யூப்மெண்ட் ஃபைனான்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஆன்லைன் லெண்டிங்கில் ஒரு எண்ணூற்றி பதினாறு கோடி, எம்எஸ்எம்இ அண்ட் ஆலைடு அது பார்த்தீங்கன்னா அதாவது அதாவது எம்எஸ்எம்இ கடன்கள், அதை தாண்டி பர்சனல் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேஜர் சங்க் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் கோல்டு லோனு, ஆசீர்வாதில் கொடுத்த அந்த எம்எஃப்ஐ கடன்ஸ் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ். ஸோ மொத்தமாக சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தெட்டு விழுக்காடு அதிலே வந்துடுது. அதோட இதை கூட்டினீங்க வெஹிக்கிள் ஃபைனான்ஸ்னால் எண்பத்தொம்போது, மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எம்எஸ்எம்இல வருது. ஸோ இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு விழுக்காடு அதிலே வந்துருது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஆன்லைன் லெண்டிங் அதெல்லாம் வந்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் தான், ரொம்ப மியகர் அமௌண்ட் தான். ஸோ மேஜர் சங்க் வந்து இந்த ரெண்டு தான். அதனால தான் இந்த கோல்டு லோன் பிஸ்னஸை பற்றியும் அதே மாதிரி ஆசீர்வாதை பற்றியும் ஆர்பிஐ சொல்லவும் அந்த பங்கு விலை வந்து சரசரன்னு இறங்கிச்சு. ஏன்னா இது இருபத்தி நாலு விழுக்காடும் அது ஐம்பத்தி மூணு விழுக்காடு இருக்கும்போது வருமானத்தில் பாதிப்பு ஏற்படுமோ அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அடுத்த குவார்ட்டரில் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு புதிதாக லோன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆசீர்வாதம். அதனால இந்த இருபத்தி நாலு விழுக்காட்டில் கண்டிப்பாக அடி விழுகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா வங்கிகளுக்கும் என்பிஎஃப்சிஸ் என்று சொல்லக்கூடிய நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகளுக்கு பெரும்பான்மையான உள்ளீடு பணம் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட கேபிட்டல் இருக்கும், அதை தாண்டி அவங்களுடைய டெபாசிட்ஸ், அவங்களுடைய வங்கியில் இருக்கக்கூடிய அந்த முதலீடு, அந்த டெபாசிட்டர்ஸ் வந்து எவ்வளோ பணம் கொடுக்குறாங்களோ அது வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி டேர்ம் டெபாசிட்ஸாக இருக்கலாம். அது வந்து மிகுதியாக இருக்கும். வெளியிலிருந்து கடன் வாங்கி கடன் கொடுக்கறது வந்து மிகவும் குறைவாக இருக்கும். எப்போ அந்த கடன் வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப அதிகமாகுதோ வங்கியில் பிரச்சனைன்னு அர்த்தம். அது எஸ் பேங்க்கில் நடந்தது. இப்போ இதே இது வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேஸா அப்படின்னு சொல்லுவாங்க, கேஸா ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க, current account saving account ratio. அது வந்துட்டு மற்ற டெபாசிட்ஸையும் மற்ற அந்த மற்ற சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைவான வட்டியை மட்டும் கொடுத்து விட்டு அதிகமான வட்டியை வெளியிலேருந்து வங்கிகளாக பெற முடியும். அது ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டிக்கான நல்ல ஒரு குறியீடு. அதே நேரத்தில் நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸாக பெரிதாக டெபாசிட்ஸ் வாங்க முடியாது. அது என்ன அப்படின்னு சொன்னால் ஆர்பிஐனுடைய நார்ம்ஸே அப்படி தான் இருக்குது. அவங்க பெரும்பாலும் வெளியிலேருந்து கடன் வாங்கி தான் வெளியே கடன் கொடுப்பாங்க. அந்த கடன்கள் வந்து வங்கிகள்லேருந்து இருக்கலாம், வேறு முறைகள் இருக்கலாம், அதை வந்து விரிவாக பார்க்கலாம். அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அதிகமான வட்டி கடன் வாங்கி இன்னும் அதிகமான வட்டிக்கு வெளியே கொடுக்கும்போது தான் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். இப்போ மணப்புரம் ஃபைனான்ஸ் லிமிடெடுக்கு எவ்வளோ கடன் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்தது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த கோல்டு லோன் எல்லாத்துலையும். இதுக்கான சோர்சஸ் எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்ச மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்ச நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் கடன் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ நாற்பத்தஞ்சு பார்த்தோம், நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் ஆக்சுவலான கடன் கொடுத்துருந்துருக்காங்க. அதோடைய சோர்சஸ் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லைபிலிட்டிஸில் நம்மளால் பார்க்க முடியும். டெபாசிட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக மிக குறைவான அளவில் தான் இருக்குது. புள்ளி ஏழு அப்படின்னு இருக்குது. புள்ளி ஏழு இது வந்து எல்லாமே வேல்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மில்லியன்ஸில் இருக்குது. ஸோ புள்ளி ஏழு மில்லியனாக யோசிச்சு பார்த்துங்க, ஏழு லட்சம் அந்த அளவில் தான். ஸோ அதை தாண்டி முக்கியமான சோர்ஸ் எங்கேருந்து வந்திருக்கு, பாரோயிங்ஸ் அதர் தான் டெப்ட் செக்யூரிட்டிஸ்ன்னு போட்டிருக்காங்க. டெப்ட் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறது என்சிடிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாண்ட்ஸ் மூலமாக திரட்டப்படுவது, பத்திரங்கள் வெளியிட்டு அதன் மூலமாக கலெக்ட் பண்ணுறது. அதை தாண்டி வெளியே வாங்கியிருக்க கடன் தான் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய், நாற்பதாயிரம் கோடி கடனில் இருபத்தெட்டாயிரம் கோடி அதுலேருந்து வந்திருக்கு. ஒரு அஞ்சாயிரம் கோடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெட் செக்யூரிட்டிலேருந்து வந்திருக்கு. அதை தாண்டிய முக்கியமான சோர்ஸ் ஆஃப் மணி பார்த்தீங்க அப்படின்னா ஈக்விட்டிலேருந்து அவங்க வந்து முதல்ல போட்ட முதலாக இருக்கட்டும், அதற்கப்புறம் ஈட்டிய லாபத்திலேருந்து ரீட்டைன் பண்ண ஏர்னிங்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு கோடி வரைக்கும் அதிலிருந்து வச்சிருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம் தான். வெளியிலிருந்து பணம் வாங்காமல் இதை மட்டுமே ஓனர், அதாவது நம்ம தான் ஓனர், அதுக்கு ஒருவேளை ஷேர் ஹோல்டராக இருந்தால் அவங்களுடைய பணத்தையே கடனாக கொடுத்து பணம் வாங்குறது. ஓகே, இப்போ இதனுடைய பிரிவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் ஒரு புரிதல் கிடைக்கும். அதை வந்து இந்த நோட்ஸில் கொடுத்துருப்பாங்க, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. முதல்ல இந்த டெப்ட் செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மேஜர் சங்க் வந்து அதாவது அஞ்சாயிரம் கோடியில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி வரைக்கும் privately placed redeemable non convertible debentures, அதாவது இதை வந்துட்டு ஸ்டாக்காக மாற்றிக்க முடியாது, என்சிடிஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான குறிப்பிட்ட வட்டி, ஆண்டாண்டு குறிப்பிட்ட வட்டியும் அது முடிந்த பிறகு திரும்ப கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த மொத்த பணத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான பாண்ட் பேப்பர் இஷ்யூ பண்ணி வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி கமர்ஷியல் பேப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஷார்ட் டேர்ம் பாண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டும் தான் மேஜர் சோர்ஸ். இந்த பிரைவேட்லி பிளேஸில் எத்தனை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதில் முக்கியமாக பப்ளிக் இஷ்யூ மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த பிரைவேட் பிளேஸ்மெண்ட்னு சொல்கிறது தான் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம். இதில் இதனுடைய ரேட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இங்கே போட்டிருப்பாங்க பெர் ஆனம். ஸோ பத்து பர்சன்டேஜ், பத்து புள்ளி நாலு, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆறெல்லாம் கூட போகுது, ஆறு புள்ளி ஒன்பது, அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து அதிகபட்சமாக ஒரு பதினொன்று புள்ளி ஆறு, பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு உள்ளே தான் வாங்கியிருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி நிறுவனங்கள் வெளியே கடன் கொடுக்கும்போது இன்னும் கூடுதலான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கொடுக்கும்போது இவ்வளோ கம்மியான அளவில் வாங்கி கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கிறது மிக மிக கடினம். ஏன் சொல்கிறேன்னா என்பிஎஃப்சிஸ் வந்து வெளியே கொடுக்குறதே பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜ் ரொம்ப சாதாரணமாக மிகவும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய என்பிஎஃப்சிஸ் பணம் திரட்ட முடியாதவங்க கொடுப்பாங்க. ஸோ இவங்களால் இந்த பர்சன்டேஜில் திரட்ட முடியுது அப்படிங்கிறதே முதல்ல ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்ததாக முக்கியமான நிதி மூலமான பாரோயிங்ஸ். அந்த பாரோயிங்ஸ் எங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பதினெட்டாயிரம் கோடி வந்து Indian rupee loan from banks, அதாவது வங்கிகள் இருந்தால் கடனாக வாங்கியிருக்காங்க. அதுதான் ஒரு மேஜர் கா ஐ மீன் மேஜரான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை தவிர வெளிநாட்டு கரன்சியில் ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி வச்சிருக்காங்க. பட் பதினெட்டாயிரம் கோடி தான் முக்கியமான சோர்ஸ் ஆஃப் இதாக இருக்குது. இது எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதில் எப்படியெல்லாம் இந்தியன் ருபி லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அதாவது எப்பப்பெல்லாம் மெச்சூரிட்டியை பொறுத்து டேர்ம்ஸ் ஆஃப் ரீபேமெண்ட் வந்துட்டு இந்த அபவுட் டூ இயர் மெச்சூரிட்டியை வச்சுட்டு பேமெண்ட் பண்ணுறது, due within one to two years, due within one year, இதில் இந்த குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வரக்கூடிய கடன்கள் எவ்வளவு, அது மாதிரி மற்ற ஒவ்வொன்றையும் வந்துட்டு பிரித்து காட்டியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அமௌண்ட் வந்து எட்டாயிரம் கோடி இருக்கிற லோன் வந்து ஆறுலேருந்து ஒம்பதே முக்காலுக்கும், ஈவன் சொல்லப்போனால் இன்னும் ஒரு எட்டாயிரம் கோடி வந்து மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய அந்த அஞ்சுலேருந்து பதிமூணு பர்சன்ட், அதாவது இது வந்து எக்ஸாக்டாக இப்படி தான் அப்படின்னு இல்லாமல் இந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கூடுதலான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். பதிமூன்றரை பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுலேயே ஒரு எட்டாயிரம் கோடி கடன் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலானது. அதனால தான் இவங்க வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொன்னால் இது இம்பாக்ட் ஆக ஆரம்பிக்கும். நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படின்னு சொல்கிறது இம்பாக்ட் ஆக ஆரம்பிக்கும். அவங்களுடைய கடன் வாங்கும் தன்மை இப்படி இருக்கும் நிலையில் அவங்களுடைய ஃபைனான்சிங் மார்ஜின் எப்படி இருக்குது? ஃபைனான்சிங் மார்ஜின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வருமானம் ஈட்டுறாங்க, அந்த வருமானத்துக்கு ஒரு வட்டி, அந்த வருமானம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே கடன் கொடுத்துருக்காங்க, அதற்கான வட்டியாக வருகிறது.
அதற்கு வாங்கின கடனுக்கு இவங்க ஒரு வட்டி கொடுக்குறாங்க. அதை தாண்டி ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸ் போடுறது, எக்ஸ்பென்ஸ், அந்த ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்கறது, கார் வச்சிருக்கிறது, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் எக்ஸ்பென்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து வரக்கூடிய அந்த எக்ஸ்பென்ஸையும் கழித்த பிறகு வருது அந்த ஃபைனான்சிங் ப்ராஃபிட்டு. அதுக்கு உண்டான ஃபைனான்சிங் மார்ஜின் பாருங்கள், it's a very good margin for this company. முப்பத்தி நாலு பர்சன்ட் லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸில், எயிட் டென் குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு விழுக்காடு வரைக்கும் இருந்திருக்கு. இந்த குவார்ட்டரில் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு முப்பத்தி ரெண்டு. பட் ஓகே, போன குவார்ட்டரில் எப்படி இருந்தோ அதே அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Over the course of years பார்த்தா கூட முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே ரொம்ப அசால்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாவே தெரியுது. கோவிடுக்கு முன்னாடி நாலாயிரம் கோடி ரீச் பண்ணியிருந்தாங்க கோவிடில். அதற்கப்புறம் நாலாயிரத்தி அறநூறு ஆகி அதற்கப்புறம் கொஞ்சம் சரிவை கண்டு திரும்பவும் மேலே ஏறி வந்திருக்கு. இப்போ ஆறாயிரம் கோடிக்கு வந்துருச்சு. ஃபைவ் இயர் சிஏஜிஆர் ஓரளவுக்கு டீசெண்டாக டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வளர்ந்துருந்தது. கோவிட்னால அடிபட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா பதினாறுன்னு திரும்ப வந்து அந்த ரேஞ்சுக்கு போகிற மாதிரி தான் தெரியுது. Same with net profit. Net ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ப நாற்பது பர்சன்டேஜ் சிஏஜிஆரில் வளர்ந்துட்டு இருந்தது, பன்னெண்டு பர்சன்டேஜாக இறங்கி இப்போ பதினேழு பதினெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப அதே நிலைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ வங்கிகளுக்கு என்பிஎஃப்சிஸ்க்கே உண்டான ரெண்டு ரேஷியோ வந்துட்டு முக்கியமான ரேஷியோஸை பற்றி பார்க்க போகிறோம். Capital adequacy ratio, C A R capital adequacy ratio என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நல்ல முதலீடுகள் எவ்வளோ வச்சுருக்காங்க. ஏன் நல்ல முதலீடு கெட்ட முதலீடுனா, எப்போவுமே திரும்ப வாங்கி கொள்ளக்கூடியதாக முதலீடாக இருக்கக்கூடியது. டெபாசிட்டாக இருக்கட்டும், மற்றவங்க கொடுத்த கடன் வந்துட்டு எப்போ வேணாலும் திரும்ப வாங்கிப்பாங்களே, அது வந்துட்டு ஓரளவுக்கு சுமாரான முதலீடு. நல்ல முதலீடுன்னு சொன்னா நம்மளுடைய ஓனரே போடுறது. அந்த அமௌண்ட்டும் அந்த மற்ற மொத்த முதலீடும் எவ்வளோ, அதாவது அவங்க கொடுத்த கடன்களும் என்ன ரேஷியோவில் இருக்குது அப்படிங்கிறத எப்போவுமே பார்ப்பாங்க ஆர்பிஐ. ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு திடீர்னு யாராவது நிறைய கடன் கொடுக்காம திரும்ப வராமல் போயிடுச்சுன்னா, ஏற்கனவே கடன் கொடுத்தோன்னு கேட்டான்னா கொடுக்கக்கூடிய நிலை வந்துட்டு மிகவும் கடினமான சூழ்நிலை வந்தால் வங்கிகளாக சமாளிக்க முடியுதா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ரேஷியோ பார்க்குறது. இது பொதுவாக நல்ல நல்ல வங்கிகளுக்கே கூட பார்த்தீங்கன்னா பதினாலேருந்து இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கும். என்பிஎஃப்சிஸுக்கு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருந்தாலே மிகவும் அதிகம். ஆனால் மணப்புரம் ஃபைனான்ஸ் லிமிடெட் இதை ரொம்ப ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபைனான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் worst case twenty two percentage போனது. ஃபைனான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் முப்பத்தி ஒரு பர்சன்டேஜாக இருக்குது. இது வந்து ஒரு என்பிஎஃப்சிக்கு மிக மிக நல்ல ஒரு கேபிட்டல் அடக்குவசி ரேஷியோ. அதே மாதிரி முப்பத்தி ஒன்று பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கடந்த இரண்டு காலாண்டுகளில் கொஞ்சம் இறங்கி இருந்தாலும் இருபத்தொம்போது பர்சன்டேஜ் இருந்தது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் இல்லை. இப்போ அடுத்த N P A, non performing advances, non performing அசட்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வாரா கடன்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விழுக்காடுங்கிறது மிக மிக குறைவு தான். வங்கிகளுக்கே இதை விட கூட இருக்கும். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இது வந்து கோல்டு லோனுக்கானது. இந்த கோல்டு லோனே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து இரண்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்கு. அதே போல் ஆசீர்வாத் அந்த பிஸ்னஸுக்கும் பார்த்தீங்கன்னா கூட இந்த நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டே போயிருக்கு. அது வந்து கொஞ்சம் கன்சர்னிங்கான விஷயம் தான் அப்படின்னாலும் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய, ஐ மீன் மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இல்லை. இது வந்து ரெண்டு பர்சன்டேஜ்ங்கிறது ஓரளவுக்கு மேனேஜபிள் தான் ஒரு கம்பெனிக்கு. இப்போ முக்கியமான விஷயம் இந்த ரேஷியோஸில் இந்த டேட்டாலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கொடுக்குறதே அந்த கம்பெனி தான். அப்படிங்கும்போது அந்த கம்பெனி மேலே நமக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த ரேஷியோஸ் எல்லாம் நம்ம நம்பணும். அதுவும் குறிப்பாக பேங்க்ஸுக்கு. யெஸ் பேங்க் இந்த மாதிரி ரேஷியோஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது வரை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆர்பிஐ செக் பண்ண பிறகுதான் தெரிஞ்சது மிக மிக மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் மணப்புரம் ஃபைனான்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அதற்கப்புறம் அவருடைய பையனுக்கு கைமாறி மிக மிக நன்மதிப்பை பெற்ற பல்லாண்டுகளாக இருக்கக்கூடிய நிறுவனம் அப்படிங்கிறதால ஒரு நல்ல குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கும்போது அவங்க கொடுத்த டேட்டா அவ்வளவு மோசமாக இருக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். அடுத்ததாக மிக குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம், தங்க நகையில் கடன் கொடுக்கக்கூடிய தங்க கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனத்துக்கு மட்டுமே உரித்தான ஒரு தனித்துவமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட இவ்வளவு டன் ஆஃப் கோல்டு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது டன் கோல்டு அவங்க கையில் இப்போ இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு ஒரு கிராமினுடைய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் வந்து ஏழாயிரத்தி அறநூறுபா, இருபத்தி ரெண்டு கேரட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபா. ஸோ இதை வந்து நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு குத்து மதிப்பாகவே எடுத்துக்கிட்டால் கூட ஐம்பத்தொம்போது டன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டன்ங்கிறது ஆயிரம் கிலோகிராம், ஒரு கிலோகிராம் ஆயிரம் கிராம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு இவங்க கிட்ட நாற்பதாயிரம் கோடி பணத்துக்கு இணையான தங்கம் மட்டுமே இவங்ககிட்ட அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்க கொடுத்த கடன் எவ்வளோன்னு பார்த்தோம், கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி, மொத்த கடன் நாற்பதாயிரம் கோடி. ஆனால் தங்க கடன் வெறும் இருபத்தி நாலாயிரம் கோடி தான். ஏன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து எல்டிவி வேல்யூ அப்படின்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த எல்டிவி லோன் டு வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஹோல்டிங் எவ்வளோ பார்த்தாலும் அதில் அறுபதுலேருந்து ஐம்பத்தெட்டு விழுக்காட்டுக்கு மட்டும்தான் அதனுடைய மதிப்பில் கடன் தரணும் அப்படிங்கிறது விதி. அந்த மாதிரி விதி இருக்கிறதுனால தான் அவங்க கொடுத்த அவங்கக்கிட்ட இருக்கிற தங்கத்தினுடைய மொத்த அளவினுடைய மதிப்பை தாண்டி அதில் வந்து பாதி தான் இவங்களால கடனாக கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கிற பாதியை வந்துட்டு இவங்க கடனாக கொடுத்தா கூட இவங்களால இத்தனை டன் கோல்டு வச்சுருக்கிறதுனால எந்த மாதிரியான மோசமான சூழ்நிலை வந்தாலும் தங்கம் அப்படிங்கிறது உலக அளவில் வாங்கக்கூடிய ஒரு மதிப்புள்ள ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இறுதியாக இதனுடைய பி ரேஷியோ பார்க்கலாம். இதனுடைய பி ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினாலு பதினெட்டெல்லாம் இருந்து இடையில வந்து பதினாலுக்கு இறங்கி கோவிட் அப்போ பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் கேஸ் சினாரியோவை கிட்டத்தட்ட ஆறு அஞ்சுக்கெலாம் வந்துருச்சு. அப்புறம் மேலே போனாலும் மீடியனாக ஒரு ஒம்போதுக்கு மேலே தான் எப்போவுமே இருந்து இப்போ இடையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்திலிருந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்த பிறகு கோவிடுக்கு அப்புறம் இவங்களால பிஸ்னஸை வந்து இப்போ தான் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால் தொடர்ந்து ஏழு எட்டு அந்த மாதிரி இருந்து இப்போ இந்த பிரச்சனையால் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி எட்டு வரைக்கும் வந்து திரும்ப இப்போ மேலே போகிற மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு நல்ல வேல்யூவேஷனில் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். பி ரேஷியோ படி இது ஒரு நல்ல வேல்யூவேஷனில் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இது வந்து நம்மளுடைய மதிப்பீடு மட்டும்தான். எப்பவுமே பேங்க்ஸையும் என்பிஎஃப்சிஸையும் நாம் வந்துட்டு முழுமையான ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னால் அதில் மறைந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன வேணாலும் இருக்கலாம், நமக்கு தெரியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கும், நம்ம நிறைய அடிபட்டிருக்கோம் அந்த எஸ் பேங்க்லேயே. அதனால் மணப்புரம் ஸ்டாக் வாங்குறதுனா தயவு செஞ்சு முழுமையான ஒரு ஆராய்ச்சி செஞ்சுட்டு உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருந்தால் மட்டும் வாங்குங்கள். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.